வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். இது சிபிஎல்லின் சிந்தனை களம், மனதுக்கும் உடலுக்கும். இன்றைக்கு மரணத்தின் கொடூரம் என்கின்ற ஒரு தலைப்பு குறித்து நாம் பார்ப்போம். அம்மாவுக்கு அறுவை சிகிச்சை, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு அவங்க அப்பா வந்து உதவி செய்துட்டு இருக்கிறார். அந்த குடும்பத்தில் இரண்டு பெண் பிள்ளைகள், கல்லூரி படிக்கின்ற பெண் பிள்ளைகள். அவர்கள் சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த ஆவடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்லேருந்து சென்னைக்கு வரணும். அம்மாவுக்கு இன்னைக்கு டிஸ்சார்ஜ். எல்லாம் டெஸ்ட்லாம் முடிச்சுட்டாங்க, ஆப்ரேஷன்லாம் சக்ஸஸ்ஸு, அவங்களுடைய வைத்திய முறைகள்லாம் சிறப்பாக இருந்துச்சு. அதனால் அப்பா வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் செட்டில் பண்ணுறதுக்காக காசுலாம் எடுத்துக்கிட்டு ரெண்டு பிள்ளைகளையும் மகிழ்ச்சியாக கூட்டிகிட்டு அம்மா கூப்பிட்டு வருவோம் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிற தயாராகிறார். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வராங்க, டிக்கெட் வாங்குறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு அவங்க பிளாட்ஃபார்ம் கிராஸ் பண்ணி வரணும் சென்னைக்கு போகிறதுக்காக. அவர்களுக்கு உள்ளூர மிக மிக ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, ஒரு பதினஞ்சு நாளாக அவன் வீட்டில் அம்மா இல்லை. அம்மா இல்லாத ஒரு சூழ்நிலையை இன்று நாம மாற்றிக்க போகிறோம், அம்மா வந்துருவாங்க நம்ம கூட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக அப்பாவும் இரண்டு மகள்களும் பேசிக்கிட்டு பிளாட்ஃபார்ம்லேருந்து இன்னொரு பிளாட்ஃபார்ம் வர்றதுக்காக கிராஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய பேச்சு சுவாரஸ்யத்தில் எதிரில் இருக்க வரக்கூடிய ட்ரெயினை பார்க்க கவனிக்க மறந்துட்டாங்க. பிளாட்ஃபார்ம்ல நிற்கிற பலரும் கூச்சலிடுவது கூட அவர்களால் காதில் கேட்க முடியலைன்னா அம்மாவை பற்றி மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டே அந்த ட்ராக்கை கிராஸ் பண்ண போறாங்க. ட்ரெயின் மூணு பேரையும் அடிச்சிருச்சு. இது உண்மையில் நடந்த ஒரு நிகழ்வு. ட்ரெயின் மூணு பேரையும் அடித்து தூக்கி எறிந்து மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே இறந்து போகிறார்கள். எவ்வளவு ஒரு கொடூரமான மரணம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். அவர்களுடைய மகிழ்ச்சி மரணத்திற்கு இட்டு சென்று விட்டது. துன்பம், துயரம், கடினம், எவ்வளவு மன உளைச்சல், இது எல்லாத்தையும் தாங்கி கொண்டு எவ்வளவு பேர் உலகத்துல வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இது இந்த நிகழ்ச்சியெல்லாம் கேட்கும்போது நம்முடைய துன்பம் துயரம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை, அப்படி போயிடும். அந்த அம்மாவுடைய மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க டிஸ்சார்ஜ் ஆக வேண்டிய நிலையில இருந்த அந்த தாயினுடைய நிலையை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். உண்மையில் நடந்த ஒரு நிகழ்வு, தினத்தந்தி பேப்பர்ல ஒரு பெரிய செய்தியாகவே வந்தது இது. அதை படிக்கும் பொழுது அந்த கொடூரமான மரணத்திற்கு இரக்கமே இல்லையா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்தது. அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? சுற்றி இருந்த சுற்றுப்புறத்தை கவனிக்காதது மட்டுமே அவர்கள் செய்த ஒரே குற்றம்.
சொடக்கு போடுற நேரத்தில் வாழ்க்கை முடிந்து போகும். இந்த வாழ்க்கைக்கு தான் எவ்வளவோ பேர் என்னென்னவோ பண்ணி அடிச்சு உதச்சி பிழிஞ்சு சக்கையாகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் துன்பங்களை சந்தித்து சந்தித்து துவண்டு போகும் நேரங்களெல்லாம் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நினைத்து பார்ப்போம். இவையெல்லாம் நம்ம வந்து துன்பத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை தரும் நிகழ்ச்சிகள். இந்த மரணங்கள் நம்மை மனிதர்களாக மாற்றும் என்பதில் ஐயமில்லை. மனித தவறுகள் மரணங்களில் தவறுவதே இல்லை. எனவே நாமும் நம்முடைய மரணத்தை தள்ளி போட முடியாது. ஆனால் மரணத்திற்கு நாமாய் சென்று மாட்டிக்கொள்வது மிகப்பெரிய தவறாக மாறிவிடும். இதில் எச்சரிக்கையாக இருந்து வாழ முயற்சிப்போம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு நம்முடைய உணவுப் பொருள் வந்து பாதாம் பிசினி. பாதாம் பிசினி வந்து நிறைய நேரங்களில் ஒரு சிறந்த ஒரு உணவாக பார்க்கப்படுகிறது. பாதாம் பிசினி வந்து எவ்வளவு உடலுக்கு நல்லதோ அதை வந்து நாம் மறுக்காம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது நம்முடைய உடல் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பாதுகாக்கப்படும். உடலை குளிர்விக்கும். நைட்டில் வந்து ஒரு ஸ்பூன் ஊற வச்சுட்டு அதை காலையில் அப்படியே எடுத்து ராவாக சாப்பிடும் பொழுது நாள் முழுக்க நம்முடைய உடல் குளிர்விக்கப்படும். வயிறு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாக்கப்படும். நம்முடைய நரம்புகள், நம்முடைய தசை பகுதிகள் எல்லாம் மிக சிறப்பான உணர்வுக்கு இட்டு செல்லும். குறிப்பாக நம்முடைய உடல் அழகு மேம்படும். எனவே பாதாம் பிசினியை சிறப்பாக பயன்படுத்தி நம்முடைய உடலை ஆரோக்கியமாக பேணுவோம். வாழ்க மகிழ்வுடன்.